ராம் சீதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. மகாவையும் அர்ச்சனாவையும் வீட்டை விட்டு துரத்துற மாதிரி காட்டுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. அந்த சாமியார் வந்து அடித்து விசாரணை பண்ணுறதில்ல ஃபுல் அண்ட் ஃபுல் காரணம் வந்து அர்ச்சனா தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஏன்னா மாற்றி சொல்ல சொல்லிடுறாங்க நம்ம மகாலட்சுமி. அச்சச்சோ, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பேரதிர்ச்சியாக இருக்காங்க அந்த இடத்துல. இதனால தான் அவங்க இப்படி கண்மையை மாற்றி வச்சுக்கிட்டாங்க. எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கே, அப்போனா எப்படி தெரிஞ்சே வந்து வாலண்டரியாக வந்து வைப்பாங்க, இதுக்கு பின்னாடி வேற ஏதோ சதி இருக்குங்கிற மாதிரி தான் துரையிலேருந்து எல்லாரும் கேட்கும்போது அண்ணா பார்த்து பேசுன அப்படிங்கிறாங்க. சரி, இப்போ அர்ச்சனா மேலே கை வச்சா அடுத்தது மாட்டாமையாக இருப்ப இன்னொரு ஆதாரம் மூலியமா அவங்க அடுத்தது மாட்டுவாங்க சீதா, நீ எதுக்கும் கவலைப்படாதுன்னு சொல்கிறேன். அந்த சாமியார் அடித்து துரத்தி விட்டாங்க. இனிமேட்டு நான் இந்த விஷயத்தெல்லாம் சும்மாலாம் விட மாட்டேன், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசுலன்னு சொல்லி உமா வந்து ஆவேசமாக வந்து பேசுகிறாங்க. பார்த்து பேசுங்க சம்பந்தி. என்னது சம்பந்தியா? போலீஸ்காரன் மனைவியா பேசுகிறேன், தொலைச்சி போடுவான் தொலைச்சு. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க மகா? நீ கத்துனாதான் வில்லி, ஆனால் நான் அப்படி கிடையாது. என் பொண்ணுக்காக நான் எதை வேணாலும் செய்வேன். குடும்பையா அதெல்லாம் மனுஷங்களாடா நீங்களா அப்படின்னு சொல்லி கண்ணாபின்னான்னு திட்டுறாங்க. இப்போதான் உங்களுக்கு இதுவே தெரிஞ்சிச்சா, இவங்களாம் மனுஷ பிறவிலேயே சேர்க்க முடியாது. சாப்பாடுக்கு ஹோட்டலில் கூட்டிகிட்டு போய் சாப்பாடு வாங்கி தருவாங்கன்னா இவங்க வேற ஏதோ பொருளை கலந்து கொடுக்குறாங்க. சரி, வீட்டில் நிம்மதியாக இருக்கலாம், சரி கல்பனா தான் முழுக்க காரணம்னு பார்த்தா இப்போ அர்ச்சனா வந்து மைய தடவனேங்கிறா. எப்படி இதெல்லாம் ஜீர்ணிக்கவே முடியல. துரை சொல்கிற மாதிரி மையை வந்து யாரும் இது மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்டு அவங்க கண்ணிலே வந்து வச்சுப்பாங்களா, இதெல்லாம் கேட்க ஆள் இல்லைன்னு நினச்சிக்கலாம்னு சொல்லி ராஜசேகர்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லிட்டாங்க. எனக்கு வேலையே போனாலும் பரவாயில்ல, அடுத்த நொடி நான் அங்கே வந்து நிற்கிறேன்னு சொல்லி ராஜசேகர் வரப்போகிறாங்க. இப்போ அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் அவனை தான் கூட விலங்கோடு எடுத்துகிட்டு வந்து எல்லாரையும் கைது பண்ணி உள்ளே போக சொல்லு, அப்போ தான் வந்து இவங்க கொஞ்சமாவது திருந்துவாங்க அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணிடுறாங்க. சீதா வந்து நடந்த விஷயத்தெல்லாம் ராம் கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஐயோ, இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சா, இதை சும்மா விடக்கூடாது, விரதம் எடுக்கிறாங்க, உன்னை பழிவாங்கன்னு நினைக்கிறாங்க, ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் சாப்பாடை வேற மாதிரி கலந்து கொடுக்குறாங்களா, இதுக்கெல்லாம் முடிவு கட்ட நான் வரேன் சீதான்னு சொல்லி மாசம் வந்துட்டு இருக்கப்ப ராஜசேகர் ஃபர்ஸ்ட் வந்து என்ட்ரி வந்து கொடுத்துட்டாங்க. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் வீடா இல்லை எதுவா அப்படின்னு சொல்லும்போது பார்த்து பேசுங்க. என்னது பார்த்து பேசணுமா? உன் பொண்ணுங்க மூணு பொண்ணுங்க இருக்குல்ல, இதுங்களுக்கெல்லாம் இது மாதிரி மாமியாரும் சொந்த பந்தமும் கிடச்சிச்சுன்னா எவ்வளோ நல்லா இருக்கும். குழந்தைங்களா இதெல்லாம் இந்த வீட்டில் யாராவது ஒருத்தராவது நல்லவங்கன்னு சொல்ல முடியுதா? எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, என்ன அந்த லிஸ்ட்டில் வந்து சேர்த்துறாதீங்க அப்படின்னு சொல்லி துரை வந்து கேட்குறாங்க. கொஞ்சம் சும்மா நீங்கள் காமெடி பண்ணாமல் இருக்கீங்களா? உங்களை எதுவும் சொல்லலை, இந்த வீட்டில் சீதாவை இனிமேல் தன்னந்தனியாலாம் என்னால் விட முடியாது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கும் வந்து குதிக்கிறாங்க. என்னை கேட்டால் ராஜசேகர் நான் சொல்கிறது கேட்பீங்களா? சீதாவை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுங்க, இவங்களை திருத்த வந்திருக்கீங்களா, இவங்கெல்லாம் திருந்தக்கூடிய ஆளா? ரெண்டுமே நடக்காத விஷயம். அப்படி இருக்கும்போது தொண்டை தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் மாட்டுக்கும் மாசா எதுக்காக வந்தீங்களோ உங்கள் பொண்ணை குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தால் போதும்.
அப்படின்னு சொன்னனால நானும் அந்த மனநிலைமையில தான் வந்திருக்கேன். குடும்பம் அதெல்லாம் சொல்கிறதுக்கே வந்து வாய் கூசுது. உங்கள் குடும்பத்தோட வாரிசு தானே, அதை போய் இல்லாமல் ஆக்கணும்னு சொல்லி துடிச்சிக்கிட்டு இருக்கீங்க. சொத்து கண்ணை மறைக்குது. அந்த இருபத்தஞ்சி பர்சன்ட்டு எனக்கு மட்டும் வர கோவத்துக்கு சீதா மட்டும் புகார் கொடுத்தான்னு வச்சுக்கிங்க, அவ்வளோதான், எலும்பெல்லாம் எண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க. அப்பா இவங்கெல்லாம் திருந்தாத ஜென்மம்ப்பா, நம்ம இங்கேருந்து போகலான்னு சொல்லி சீதா, உமா, ராஜசேகர் மூணு பேரும் வீட்டை விட்டு வெளில வரப்ப ஒரு கார் மாதம் வந்து நிற்கிது. ராம் தான் வராங்க. எனக்கு ஒன்றும் புரியலை, இந்த வீட்டில் தப்பு பண்ணது யார்? ராஜசேகர் அங்கிள், நீங்கள் தப்பு பண்ணீங்களா? என்ன மாப்பிள்ளை இப்படி கேட்குறீங்க? பின்ன சீதா தப்பு பண்ணாலா? இல்லையே. அப்படி இருக்க சூழ்நிலை இவங்கெல்லாம் எதுக்கு நம்ம வீட்டை விட்டு வெளியில் போகணும்? எனக்கு சுத்தமாக எனக்கு புரியவே இல்லை. சீதாவுக்கு பாதுகாப்பாக உமா அத்தை இந்த வீட்லேயே இருக்கட்டும், தப்பு பண்ணவங்க இனிமேட்டு இந்த வீட்டில் வந்து இடம் இல்லை, இந்நேரம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் சித்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேட்டு ஈவிரக்கம் காட்ட நான் ஆள் இல்லை, இல்லாட்டி அவங்க செஞ்ச எல்லா தில்லுமுலையும் நான் சொல்கிற மாதிரி ஆயிருக்கும். இனிமேட்டு அர்ச்சனா சித்தி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே ராம் எங்கடா போவா அவ? என்னது எங்கடா போவாளாவா? நான் மட்டும் புகார் கொடுத்தேன்னு வச்சுக்கேன், எத்தனை வருஷம், ஒரு ஏழு எட்டு வருஷம் வந்து உள்ளே வச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட இதெல்லாம் ஆட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நிரந்தரமாக உள்ளேருந்து வெளியே வராத அளவு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எது இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறீங்களா இல்லை உள்ளே வைக்கணுமா, நீங்களே முடிவு பண்ணிக்கன்னு சொன்னோன்னே இந்த வீட்டில் முடிவு நான் மட்டும்தான் எடுக்கணும்னு மகா எப்போதும் போல் மனசு வச்சுட்டு, அர்ச்சனா நீ பண்ண தப்புக்கு வீட்டிலலாம் இருக்கக்கூடாது, வெளியில் போ அப்படின்னு சொல்லும்போது அர்ச்சனா மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இப்போதைக்கு மகா உங்ககிட்ட தனியாக பேசணும்னு சொன்னோன்னே, நீயும் நானும் சேர்ந்து தப்பு பண்ணோம், ஏகப்பட்ட தப்பு, அதுக்கு எல்லாத்துக்கும் எனக்கு ஆதாரம்லேருந்து எல்லாமே இருக்குது, அந்த ஆதாரத்தை நான் கீழே கொடுத்துருவேன் பார்த்துக்க. நான் இந்த வீட்டில் இருந்தால் நீ இருப்ப, நான் இந்த வீட்டில் இல்லைன்னா நீ இருக்க முடியாது.